பார்த்தீங்கன்னா, எல்லா இடங்களிலுமே படர்ந்து காணப்படும். இந்த மூலிகைலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன வயசுல இதனுடைய இலையை பார்த்தீங்கன்னா, தாத்தா தலைவெட்டின்னு சொல்லி இதை அப்படியே வெட்டுவோம். ஏன்னா இதனுடைய பெயர் பார்த்தீங்கன்னா மூக்குத்தி பூச்செடி. ஆனால் இன்னொரு பெயரும் பார்த்தீங்கன்னா தாத்தா தலைவெட்டி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய மூலிகை தாங்க அற்புதமான நன்மைகளை தரக்கூடியது. பாருங்க, இந்த இலைகள் தான். இந்த இலைகளை ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் பறித்து இதோட ஜீரகம், மிளகு, பூண்டு, ஒரு 10 பல் பூண்டு சேர்த்து நல்லா ரசம் மாதிரி வச்சு நீங்கள் டெய்லியும் குடிங்க. அப்படி இல்லைன்னா வாரத்தில் ஒரு 2 நாளைக்கு சாப்பிடுங்க. இந்த கீரை பார்த்தீங்கன்னா கிராமப்புற பகுதியில் எங்கள் ஊர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா சட்னி கூட ஆட்டி சாப்பிடுவாங்க வாரத்தில் 2 நாளைக்கு. இப்படி சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நஞ்சுக்களுமே வெளியேறுங்க. ஏன்னா உடலில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான நஞ்சு கிருமிகளை எல்லாத்தையுமே வெளியேற்றக்கூடியது தான் இந்த மூலிகை. அதாவது நல்லா பார்த்துக்காங்க, இது கிராமப்புற பகுதியில் நிறைய இடத்துல காணப்படும் மூக்குத்தி பூச்செடின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இதனுடைய இலைகள் அவ்வளோ மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூ பூத்திருக்கக்கூடிய இந்த செடி தான். பாருங்க, நல்லா வீடியோவில் உங்களுக்கு தெரியும் பாருங்க. இந்த பூ நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. சின்ன வயசு அனுபவம் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய விளையாடி இருப்போம். நானே பார்த்தீங்கன்னா இந்த பூ வச்சு நானே விளையாடிருக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இது ஒரு விளையாட்டு பொருளாக நம்ம சின்ன வயசில் நம்மளுக்கு இது உபயோகமாக இருந்திருக்கும். அதே மாதிரி இதனுடைய மருத்துவ குணத்தின் தன்மை நம்ம தெரிஞ்ச நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்காதுங்க. அதனால் இது ஒரு லைவாக போட்டுடலாம் அப்படிங்கிறதுனால தான் நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். இதனுடைய இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு இப்படி பிடிச்ச புடி அளவுக்கு நீங்கள் ஒரு இந்த இலையெல்லாம் சேகரித்து எடுத்துக்காங்க. நிறைய இடங்கள் பாருங்கள், எல்லா பகுதிகளிலும் இதே செடி தான் இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு எல்லாம் நல்லா பூத்து இருக்குன்னு சொல்லி. இதுவும் பாருங்கள் அதே செடி தான், இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது, இன்னும் பூ வைக்கலை. ஒரு கைப்பிடி அளவுக்கு பறித்து நல்லா கொதிக்க வச்சு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பச்சையாகவே சாப்பிட்லாங்க. இது எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாதுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு உங்களால் சாப்பிட முடியலன்னா ஒரு 10 இலைகள் மட்டும் பறித்து அப்படியே தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே போட்டு மென்று சாப்பிடுங்க போதும். சாப்பிட்டு அந்த சைலத்தை மட்டும் முழுங்குங்க போதும். உங்கள் உடலில் எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாகும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுடைய உடலில் ரொம்ப அதிகமாகவே இது தரக்கூடியதுங்க. ஏன்னா இதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய ஆற்றல் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இரும்பு சத்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. அயன் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் போதும், சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு பறிச்சு நீங்கள் சாப்பிடுங்க போதும். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமானது. ரொம்ப வெயில் அடிக்கிறதுனால ஹீட்டிங் இஷ்யூ வருது. அதனால் மொபைல் பார்த்தீங்கன்னா கட்டாய் கட்டாய் வருது. இதனுடைய அதனால தான் டிலே ஆகுது, கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ பாருங்கள், இதோட சேர்த்து நீங்கள் போட்டு நீங்கள் அப்படியே வாயில் போட்டு மென்று சாப்பிட்லாம். எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. இது 100க்கு 100% உங்களுடைய கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சரியாகுங்க. கல்லீரல் இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாத்தையுமே இது அழிக்கக்கூடியது, பாக்டீரியாக்களையும் அழிக்கக்கூடியது.
தோல் நோய் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இதை உள்ளுக்கு எடுத்துக்கும் போது தோல் நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். குறிப்பாக சொறி, சிரங்கு, படர்தாமரை போன்ற நோய்களும் சரியாகும். இந்த இலையை மட்டும் நல்லா அரைச்சி அதை ஒரு 2 2 சின்ன வெங்காயம் மட்டும் போட்டு அரைச்சி படர்தாமரை இருக்கிற இடத்துல நீங்கள் பற்று மாதிரி அப்படியே கையில் போட்டிங்கன்னா, நீங்கள் நைட்டு போட்டு காலையிலேருந்து வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாரம் செஞ்சீங்கன்னாவே படர்தாமரை அந்த இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். அதே மாதிரி தீராத புண் இருந்தாலும் சரிங்க, சீல் வடிந்து தீராத புண்களையுமே ரொம்ப சீக்கிரமாக ஆற்றக்கூடிய இந்த இலையை எதுவுமே செய்ய தேவையில்ல. நல்லா இப்படி கசக்கி, நல்லா கசக்கி பார்த்தீங்களா, சும்மா 2 இலை கசக்குனாவே கையில் சாறு வருது. இது நல்லா கசக்கி உங்களுடைய புண்ணில் அப்படியே பிழிஞ்சு விட்டுருங்க. அப்படியே நீங்கள் பிழிஞ்சு விட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், நீங்கள் ஒரு 2 நாளையிலேயே அந்த புண் நல்லா காஞ்சி போயிடும். இருந்த இடம் தெரியாமல் போயிடும். தழும்புகள் பிரச்சனையும் இருக்காதுங்க. ஏன்னா இந்த மூலிகை அதில் வரக்கூடிய அந்த தழும்புகளையுமே போக்கக்கூடிய ஆற்றல் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே கொண்டுள்ளது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நைட்டில் சாப்பிட்லாமான்னு கேட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமான நன்மைகளை. அதே மாதிரி நைட்டில் சாப்பிடும் பொழுது ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதை செய்யக்கூடியது. ஏன்னா இது நம்மளுடைய ஆண்குறியில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நரம்புகளையும் ரொம்ப ரொம்ப பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குதுங்க. அதனால் நீங்கள் நைட்டில் சூப் மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, அல்லது துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடுங்க. நைட்டில் சாப்பிடும் பொழுது ஆண்களுக்கு தாம்பத்தியத்தில் எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாகும். இந்த ஆண்குறியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கொப்பளங்கள் மாதிரி இருக்கும். அந்த கொப்பளங்கள் முதலானது இதனால் சரியாகுங்க. ஏன்னா உள்ளுக்கு சாப்பிட சாப்பிட அந்த கிருமிகள் எல்லாத்தையுமே அழித்து ஆண்குறியில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கொப்பளங்கள், அதேமாதிரி பாக்டீரியாக்கள் மற்றும் ஆண்குறி அந்த பூஞ்சை காளான்கள்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் இந்த இலைகளை சாப்பிட்றதுனால முழுமையாக சரியாகிடும். ஏன்னா இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதேமாதிரி ஒரு கிருமி நாசினியாக செயல்படும். உடலில் இருக்கக்கூடிய அத்தனை நஞ்சுக்களையும் வெளியேற்றக்கூடியதுங்க. இருதயத்தை ரொம்ப ரொம்ப பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த மூலிகைக்கு இருக்குது. மேலும் இதை சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு படிப்படியாக ரொம்ப சீக்கிரமாகவே குறைஞ்சிடுங்க. அதே மாதிரி ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடிய ஆற்றலும் இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா மூலிகையும் பார்த்தீங்கன்னா கிராமப்புற பகுதிகளில் தான் நிறைய கிடைக்கும். அந்த வகையில் இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா, அதாவது மூக்குத்தி பூ இந்த மூலிகை செடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமான நன்மைகளை கொண்டது ஆண்களுக்கு. ஆண்குறியில் வரக்கூடிய அந்த தண்டு பகுதி, ஆண்குறி நல்லா டெம்பராக நிற்கணும்னா அந்த தண்டு பகுதி வலுவாக இருக்கணும். அந்த மாதிரி பிரச்சனையும் இது ரொம்ப ரொம்ப சரி செய்யும். ஏன்னா ஆண்குறியின் தண்டு பகுதியை துவள விடாமல் ஆண்குறியின் தண்டு பகுதி நல்ல பலமாக இருக்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அப்படியே வெறுமனா சாப்பிடுங்க. அதே மாதிரி நம்மளுடைய உடலில் பார்த்தீங்கன்னா அரிப்பு என்று சாரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஹீட் ஒரு நிழலான பகுதியில் தான் மொபைல் வச்சு எடுக்கிறேன். ஏன்னா ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குதுங்க. சரி, இதை நீங்கள் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது தான். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. பெண்கள் இதை நைட் டைமில் சாப்பிடும்பொழுது பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய தீராத வயிற்று, அதாவது மாதவிடாய் பிரச்சனையில் பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலங்களில் வயிற்று வலி என்பது ஏற்படும். அந்த வயிற்று வலிகளை முழுமையாக சரியாக்கும். மேலும் பெண்களுக்கு அதிகமான உதரப்போக்கு இருந்தாலும் சரி, அந்த உதரப்போக்கை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த செடியினுடைய இலைக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குதுங்க. வயதான பிறகும் உங்களுக்கு நல்ல உடல் பலம் வேணும்னாலும் கண்டிப்பாக இதனுடைய இலைகளை டெய்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பறித்து மட்டும் சாப்பிட்டு வாங்க போதும். வயதான பிறகு ஏற்படக்கூடிய கை கால் நடுக்கம், முதுகு வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி வலிகளும் முழுமையாக சரியாகுங்க. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தினம் ஒரு ஆண்மை தகவலில் இதனுடைய நன்மைகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா ஆண்மைக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே வேலை செய்யும் இதனுடைய இலைகள். இதனுடைய இலைகள் இன்னும் மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம நுரையீரலில் இருக்கக்கூடிய சளிகளை முழுமையாக வெளியேற்றுங்க. எப்பேற்பட்ட கட்டியான சளி இருந்தாலும் சரி, இதை நீங்கள் சூப் மாதிரி செஞ்சு சாப்பிடும் பொழுது உங்கள் நெஞ்சில் இருக்கக்கூடிய, நுரையீரலில் இருக்கக்கூடிய நாள்பட்ட சளியை முழுமையாக வெளியேற்றக்கூடியது. அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாக்களையும் அழிக்கக்கூடிய ஆற்றல் இந்த இலைக்கு அதிகமாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் நம்ம பார்த்தீங்கன்னா இதனுடைய மருத்துவ குறிப்புகள் ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் இதனுடைய மருத்துவ குணங்கள் சொல்லி ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ வெயிலாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி வெயிலே இருந்து தான் நான் வீடியோ உங்களுக்காக லைவாக எடுத்து காட்டுறேன். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா ஆண்களுக்காகவே தான் வில்லேஜ் டிப்ஸ் சேனல் மருத்துவ குறிப்பெல்லாம் நிறைய சொல்லி வரோம். அந்த வகையில் இந்த மூலிகையும் ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அதே மாதிரி இந்த பூ பார்த்திங்கன்னா நல்லா பார்த்துக்காங்க, மஞ்சள் நிறத்தில் இருக்கும். கண்டிப்பாக இந்த செடி அடையாளம் பார்க்கணுன்னா இந்த பூ தாங்க. நல்லா லென்த்தாக பார்த்தீங்களா, எவ்வளோ லென்த்து வந்து பூ வந்திருக்குன்னு சொல்லி. இந்த செடி பகுதிகளுங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் நகர்ப்புற பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இந்த இலைகள் கிடைக்கலன்னா பரவாயில்லை, நீங்கள் நாட்டு மருந்து கடையில் இதனுடைய பொடியும் கிடைக்குது. கண்டிப்பாக மூக்குத்தி பூ செடியினுடைய இலை பொடின்னு கேட்டிங்கனாவே கொடுப்பாங்க, வாங்கி பயன்படுத்துங்க. ஆனால் கிராமப்புற பகுதியில் இருக்கிறீங்க, இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அப்படியே எடுத்து நீங்கள் மென்று சாப்பிடுங்க போதும். பொடியாக இருந்தால் ஒரு ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்திக்கலாம். சேர்த்து சுடுதண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிச்சிடுங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு டைம் குடிங்க போதும், ரொம்ப அதிகமாகலாம் தேவையில்லை. ஒரு நாளைக்கு ஒரு டைம் குடிங்க, வாரத்தில் 2 நாளைக்கு குடிங்க போதும். உங்களுக்கு அற்புதமான நன்மைகளை இது ரொம்ப ரொம்ப அதிகமாகவே தரும் ஃப்ரெண்ட்ஸ். மூலிகையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா மூலிகையும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் கொண்டது. அதுலேயும் இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு நரம்புகளை, ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகளை பலப்படுத்தும். அதே மாதிரி நரம்புகளை பலப்படுத்த ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மூலிகை இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மூலிகை தான் இந்த மூக்குத்தி பூ செடி மூலிகை. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. நிறைய இடங்களில் காணப்படக்கூடிய இந்த மூக்குத்தி பூனுடைய நன்மைகள் இன்னும் மேலும் பார்த்தீங்கன்னா இதனுடைய நன்மைகள் ரொம்ப ரொம்ப அதிகம்தான். நம்ம சொல்லிக்கிட்டே போனால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். அதனால தான் ஒரு 8 நிமிஷம் 10 நிமிஷம் அதுக்குள்ளேயே முடிச்சிடுறோம். ஏன்னா ரொம்ப லென்த்தாக போனால் உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப ஒரு போர் அடிக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம ஒரு 8 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வீடியோ பண்ணி லைவாக கொடுக்குறோம். அதே மாதிரி லாங் வீடியோவும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டெய்லியும் பாருங்கள், லாங் வீடியோவும் போடுவேன். இந்த மாதிரி லைவாக கிடைக்கக்கூடிய மூலிகை செடியும் லைவாக நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். ஏன்னா ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு மூலிகையாக அல்லது ஒரு மருத்துவ குறிப்பாக அதை நான் கண்டிப்பாக லைவாக போடுவேன். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. இது நானாக சொல்கிறது இல்லைங்க, சித்தர்களுடைய குறிப்பில் இருக்கக்கூடியது தான் நான் கண்டிப்பாக எடுத்து சொல்கிறேனே தவிர இது எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. சின்னவங்க பெரியவங்க ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சாப்பிட்லாங்க. ஏன்னா இந்த கிராமப்புற பகுதிகளில் பார்த்திங்கன்னா ஆடு மாடெல்லாம் தான் மேயும். ஏன்னா அந்தளவுக்கு இப்படி கிடக்கக்கூடிய மூலிகை ஆடு மாடுகளை தான் அதிகம் இதை சாப்பிடும். ஆனால் மனிதர்களுக்கு இந்த அளவுக்கு நன்மைகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைங்க. அதனால தான் நம்ம மருத்துவ குறிப்புகள் லைவாக இந்த மாதிரி மூலிகை செடியை பற்றி போடுறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி கமெண்ட் பண்ண அன்பு நண்பர்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்க. ஏன்னா நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்க, அதே மாதிரி லைக் பண்ணிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்காக நான் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மருத்துவ குறிப்புகளை சேகரித்து இதனுடைய மருத்துவ நன்மைகளை நான் சொல்லி வரேன். எப்படி சாப்பிட்ணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லி வரேன். வெயிலில் இருந்து பார்த்தீங்கன்னா வேர்க்க விறுவிறுக்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா ஒரு வீடியோ நம்ம இது பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை, நம்ம கண்டிப்பாக இதை சொல்லி ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் வெயிலில் கூட இருந்து வெயிலை கூட பொருட்படுத்தாமல் உங்களுக்காக வீடியோ எடுத்து நான் இந்த மாதிரி லைவாக போடுறேன். அதனால் கண்டிப்பாக நம்மளுடைய இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்கும். ஏன்னா அதிக பேர் பார்த்து பயன்பெறணும் மூலிகை மருத்துவம் அப்படிங்கிறதுனால தான் நான் லைவாக சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதான் கோவை செடி பாருங்க இருக்குது, கோவை செடி மூலிகை இருக்குது. அதே மாதிரி குப்பை மேனி செடி பாருங்கள், குப்பை மேனியினுடைய மூலிகை இது பாருங்கள், குப்பை மேனி செடி. அதே மாதிரி அம்மன் பச்சரிசி, இதனுடைய நன்மைகளும் நம்ம லைவாக போட்டிருப்போம், லாங் வீடியோலையும் போட்டிருப்போம். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் அதிகமான ஒன்று தான். ஏன்னா இதை அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம், மென்று சாப்பிட்டீங்கன்னாவே போதும், உங்கள் அல்சர் பிரச்சனை, தீராத அல்சர் பிரச்சனை இருந்தாலும் அந்த அல்சர் பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி அதிலேருந்து பார்த்தீங்களா பால் வருது. இந்த பாலை ஒரே ஒரு வாரத்துக்கு மட்டும் நீங்கள் உங்களுடைய மருக்கள் மேலே வச்சிங்கன்னா மரு உதிர்ந்துடும். அதுக்கப்புறமும் வச்சிங்கன்னா அந்த மரு இருந்த இடமே தெரியாது, அந்த வடு கூட மறைஞ்சிடும். அந்தளவுக்கு நன்மைகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் இதனுடைய மூலிகையும் நீங்கள் பயன்படுத்துங்க. பாருங்கள், இந்த அம்மன் பச்சரிசி இதை மட்டும் நீங்கள் இந்த இந்த அரிசியை மட்டும் நீங்கள் சேகரித்து எடுத்து பாலில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா வெறுமனாகவே சாப்பிடுங்க. உள்ள சின்ன சின்ன பூச்சி இருக்கும். அதனால் நல்லா தண்ணியில் அலசிட்டு நீ வெறுமனாகவே சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உயிரணுக்களின் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். ஏன்னா ஆண்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் பார்த்தீங்கன்னா புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம், ஆல்கஹால், அதேமாதிரி பாஸ்புட் உணவுகள்லாம் நிறைய சாப்பிட்றாங்க. இதனால் உங்களுடைய விந்தில் நீந்தி செல்லக்கூடிய உயிரணுக்கள் என்பதே இல்லாத போயிடுது. இதனால் குழந்தை பாக்கியம் என்பதும் இல்லாத போயிடுது. அதனால் கண்டிப்பாக இதனுடைய இந்த அரிசிகளை நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் குழந்தை பாக்கியம் தரக்கூடிய அளவுக்கு பல கோடி உயிரணுக்களை விந்துவில் உயிருள்ள அணுக்களை உருவாக்கக்கூடிய ஆற்றல் இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதேமாதிரி எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மூலிகை பார்த்தீங்கன்னா இந்த மூக்குத்தி பூச்செடி மூலிகை. இது ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் பறித்து இதை நீங்கள் அப்படியே சாப்பிடுங்க. அப்படியே சாப்பிட முடியலன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, ஜீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு சூப் மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, போதும். நீங்கள் நைட்டில் சாப்பிட்டாலும் சரி, பகலில் சாப்பிட்டாலும் சரி, எப்போ சாப்பிட்டாலும் சாப்பிட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா வெறும் வயித்துல சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டீங்கன்னாவே போதும். அற்புதமான நன்மைகள் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஜெயக்குமார் அண்ணாவுக்கு, ரொம்ப நன்றி அண்ணா. நான் வந்து ஒரு கிராமப்புற பகுதிகளில் தான் இருக்கேன். கிராமப்புற பகுதிகளில் இருக்கக்கூடிய மூலிகையினுடைய மருத்துவ குண குறிப்புகளை நம்ம சேகரித்து அதனுடைய நன்மைகளை சொல்லலாம்னு சொல்லி தான் நான் லைவாக எடுக்கிறேன். அதேமாதிரி வீடியோவும் போடுறேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அதேமாதிரி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் லைவ் போடுறேன். அதேமாதிரி லாங் வீடியோவும் போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மெயினாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதுமாரி நன்மைகள், யூஸ்ஃபுல்லான நன்மைகள்லாம் நம்மளுக்கு தெரியும். நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் இதனுடைய மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்காங்க. பயன்படுத்தக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். தேவைப்படுறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, ஓகே. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்த அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சரி, ஓகே. நாளைக்கு அடுத்த ஒரு மூலிகையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.